வணக்கம். அரசூர் சரவணன். இன்று இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒகேனக்கல்ல வர்ற காவிரி ஆறு சென்ற மாதம் முழுவதும் பல லட்சம் கனஅடி தண்ணீர் உபரி நீர் மேட்டூர் நிரம்பிய பிறகு உபரி நீர் கடலுக்கு சென்றது கொள்ளிடம் வழியாக. ஆனால் இன்றைக்கு அதே வழித்தடத்தில் உள்ள நீர் எப்படி எவ்வளவு குறைவாக செல்கிறது பாருங்கள். ஆனால் இந்த உபரி நீரை தேக்கி வைப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் காமராஜர் ராசிமணல் என்கின்ற ஒகேனக்கலுக்கு மேற்கே சுமார் பத்து கிலோமீட்டரில் ஒரு இடத்தை ஆய்வு செய்து அடிக்கல் நாட்டியுள்ளார். அந்த அணை கட்டினால் இந்த உபரி நீர் தேக்கி வைக்கப்படும். இன்றைய நிலைமையில் சென்ற மாதம் சென்ற தண்ணியினுடைய உயரத்தை பாருங்கள். ஒரு மரத்தில் தூசி விறகு எவ்வளோ உயரத்தில் இருக்குது பாருங்கள். இவ்வளோ உயரம் சென்ற இந்த காவிரி ஆற்றின் தண்ணீர் வீணாக கடலுக்கு போய் சென்று விட்டது. இதை அரசு முன்னிலைப்படுத்தி முயற்சி செய்து ராசிமணல் அணை கட்ட முயற்சி எடுக்கவும் அதனுடைய விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளது.